Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கிருஷ்ண ஜெயந்திக்கு ஸ்பெஷலாக ravaladdu எப்படி நம்ம வீட்டில் சூப்பராக பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு கப் ரவை எடுத்துக்கிட்டோன்னா முக்கால் கப் அளவுக்கு சுகர் கரெக்டாக இருக்கும். ரொம்ப இனிப்பு வேணும்னா நம்ம ஒரு கப் அளவுக்கு சுகர் எடுத்துக்கலாம். இப்போ முக்கால் கப் சுகருக்கு 2 ஏலக்காய் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி ரெடியாக வச்சுருக்கேன். பாத்திரம் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ முந்திரியும் திராட்சை பழத்தையும் நம்ம வந்து வறுத்து தனியாக எடுத்துக்கலாம். பாதி அளவு முந்திரி வறுபட்டதுக்கப்புறம் நம்ம கிஸ்மிஸ் பழத்தை சேர்த்து வறுத்து தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இந்த நெய் கூட ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்துருக்குறேன். இப்போ ஒரு கப் ரவையை இதில் வறுத்துக்கிடலாம். நம்ம நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கிடணும். ரவை கொஞ்சம் பெரிய சைஸாக உங்களுக்கு தெரிஞ்சுதுன்னா மிக்சியில் வந்து ஒரு பல்ஸ் வந்து நீங்கள் திரித்து எடுத்துக்கலாம். ரொம்ப பவுடராக திரிக்க வேண்டாம், இது சூடோடு அப்படியே எடுத்துக்கணும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சை இதனோடய சேர்த்துக்கலாம். அப்புறம் பவுடர் பண்ணி வச்சுருக்கிற சுகர் பவுடரும் சேர்த்துட்டு சுகர் பவுடர் எல்லா இடத்துலையும் நல்லா மிக்ஸ் ஆகுற அளவுக்கு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா சூடோடு இருக்கும்போது தான் நமக்கு வந்து லட்டு வந்து பிடிக்க முடியும், இல்லைன்னா அது உருண்டையாக வராது. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சூடான பால் வந்து ஓரத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது அந்த சூட்டோட நமக்கு சுகர் வந்து மெல்ட் ஆகி நமக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு வரும். மொத்தமாக பால் எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோன்னா நமக்கு சீக்கிரம் உடனே பிடிக்க முடியாது. அப்போ ஆறிட்டுனா நமக்கு லட்டு பிடிக்க வராது. அதான் கொஞ்சம் கொஞ்சமாக ஓரத்தில் பால் ஊற்றிட்டு சூடாக தான் இருக்கணும் பால். கை பொறுக்கிற சூட்டோட உடனே நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சோம் அப்படின்னா சூப்பராக லட்டு நமக்கு பிடிச்சிடலாம். இப்போ பால் சேர்த்துக்கிறதுனால ஒரு 4லேருந்து 5 நாள் வரை தான் நம்ம கெடாமல் வச்சுக்கிட முடியும். ரொம்ப நாள் கெடாமல் இருக்கணும் அப்படின்னா நெய் தான் நம்ம காய்ச்சி ஊற்றணும். இதே மாதிரியே சூடான நெய்யை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம மிக்ஸ் பண்ணி உருண்டை பிடிச்சிட்டோன்னா எவ்வளோ நாள் ஆனாலும் நமக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அவ்வளோதான். இதை மாதிரி எல்லா உருண்டைகளையும் நம்ம பிடிச்சிட்டோம் அப்படின்னா ravaladdu சூப்பராக ரெடி ஆயிரும். சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.